Hello friends, நம்ம இன்னைக்கு Petchi Collectionsல ஒரு சூப்பரான டிசைனர் saree பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வரும். இப்போ நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஃபாயில் பிரிண்ட் saree தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். பாருங்கள், இந்த saree ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்டர் வந்து இந்த மாதிரி வந்துடுது. இது ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து முந்தானிக்கு இந்த மாதிரி ஜாலர் வந்துடுதுங்க. இதுக்கு ப்ளவுஸ் மேட்சிங்காக ஒர்க்காக ஒர்க்கில் வந்துடுதுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டிசைனர் ப்ளவுஸ் வந்துடுது. இந்த ப்ளவுஸில் நல்ல ஒர்க் இருக்குது. இப்போ இதில் நம்ம கலர் ஆப்ஷன்ஸ் பார்க்கலாமா? இப்போ நம்ம அடுத்த கலரை பார்க்கலாம். இது பாருங்க, ஒரு நவாப்பழ கலர். இதுக்கு இந்த ப்ளவுஸ். அடுத்து ஒரு கிரீன் கலர், இதுக்கு இந்த ப்ளவுஸ். அடுத்து ஒரு ப்ளூ கலர், இந்த ப்ளவுஸ். அடுத்து ஒரு மெரூன் கலர், இந்த ப்ளவுஸ். அடுத்து ஒரு இங்க் ப்ளூ கலர், இந்த ப்ளவுஸ். அடுத்து நல்ல ஒரு டார்க் க்ரீன்ங்க, இந்த ப்ளவுஸ். அடுத்து பிளாக், இந்த ப்ளவுஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க. இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம், அதில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய சாரியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் எங்களுடைய Petchi Collections சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய அதிகமான நிறைய கலெக்ஷன்ஸ் வரப்போகுதுங்க. உங்களுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸை நீங்கள் பார்த்துக்கரலாம். Thank you.